சென்னை உயர்நீதிமன்றம் புதிய விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்படும் வரை மாநிலத்தில் உள்ள எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ரோட் ஷோக்கள் நடத்த அனுமதி இல்லை என்று அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக வழக்கில் இன்று இடைமனுதாரராக சேர அனுமதி கோரி அதிமுக சார்பில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த மாதம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மாவட்டத்தில் நடந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கடுமையான நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த துயர சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. மேலும் பொதுக்கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க கோரும் வழக்கை விசாரிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு உச்சநீதிமன்றம் ஆணையிட்டிருந்தது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு திங்களன்று விசாரித்தது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்குடன் விஜயின் பரப்புரைக்கு கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் உள்ள வழக்குகள் தலைமை நீதிபதி அமர்வில் கடந்த திங்களன்று விசாரணைக்கு வந்தது. ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை வழக்குகளை விசாரித்த உச்ச நீதிமன்ற அமர்வு பொதுக்கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்களை ஒழுங்குபடுத்துவதற்கான புதிய விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டு அறிவிக்கப்படும் வரை மாநிலத்தில் உள்ள எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ரோட் ஷோக்கள் நடத்த அனுமதி இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கும் பாணியில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரிடமும் கருத்துக்களை பெற்று விரைவில் விதிமுறைகள் இறுதி செய்யப்படும் என தமிழ்நாடு அரசு தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தங்கள் தரப்பையும் இடைமனுதாரராக சேர்க்க அனுமதி கோரி அதிமுக சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதில் உள்ள பிரதான எதிர்க்கட்சிகள் என்ற முறையில் இந்த வழக்கை தங்களது வாதங்களையும் கருத்துக்களையும் நீதிமன்றத்தில் முன்வைக்க அனுமதிக்க வேண்டும் என அதிமுக கோரிக்கை விடுத்துள்ளது. பாரபட்சம் காட்டப்படவில்லை, கட்சி கூட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதில் தங்களுக்கு பாரபட்சம் காட்டப்படுவதாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வாதிடப்பட்டது. சில கட்சிகளுக்கு பதினோரு நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன, சில கட்சிகளுக்கு எந்த நிபந்தனைகளும் விதிக்கப்படுவதில்லை என தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் வாதிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அரசியல் கட்சிகள் கூட்டங்கள் மற்றும் பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கான அனுமதி வழங்குவதில் பாரபட்சம் காட்டப்படவில்லை என்றார். மேலும் தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ நடத்த அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் வாதிட்டார். உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு புதிய விதிமுறைகள் வரும் வரை அனைத்து அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ திட்டங்களுக்கும் தற்காலிகமாக தடையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என பல காலங்களாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.